நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு நமது வீட்டில் எந்த உயிரினம் வந்தால் நல்லது கெட்டதுன்னு பார்க்கலாம். முதல்ல புறா நம்ம வீட்டிற்கு வந்தால், புறா வந்தாலோ அல்லது கூடு கட்டினாலோ பணவரவு நம்மளுக்கு அதிகரிக்கும் என்றதை நம்மளுக்கு சுட்டி காட்டவே புறா வருகிறது. அது மாதிரி பொன்வண்டு, கிளி, குளவி போன்றவை வந்து வீட்டுக்கு வந்தாலோ அல்லது கூடு கட்டினாலோ அது நல்ல சகுனம். அதுவும் பணவரவுக்கு உண்டான சகுனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். சிட்டுக்குருவி, அதிலேயும் அநேகமாக சிட்டுக்குருவி நம்ம வீட்டுக்கு வந்தால் மகாலட்சுமியினோட அருளும் ஆசையும் நம்மளுக்கு நிச்சயமாக இருக்குதுன்னு அர்த்தங்க. அதோட குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். கருங்குளவி, தேள், பூரான் இவை வந்தால் எப்படி இது வந்து இதனோட கொடுக்கில் விஷம் நம்மளை கடித்தா விஷமோ அது மாதிரி இது நம்ம வீட்டுக்கு வரும்போது ஒரு சில தீயவைகள் நடக்க போகிறது அர்த்தம். அதனால தான் இந்த மாதிரி விஷமிகுந்த பூச்சிக்கள் நம்ம வீட்டுக்கு வர்றதை நம்ம இந்த மாதிரி தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்மளுக்கு நடக்க போகிறது அறிவுறுத்தவே இந்த மாதிரி உயிரினமும் நம்ம வீட்டுக்கு வருது. காகம் நம்ம வீட்டுக்கு வந்தால் முன்னோர்களின் ஆசியும் பித்ருக்களின் ஆசியும் நம்மளுக்கு உண்டுன்னு அர்த்தம். பசுமாடு நம்ம வீட்டுக்கு வந்தால் சொல்லவே வேண்டியதில்லை. லக்ஷ்மியின் அம்சம் நம்ம வீட்டில் நிறைஞ்சிருக்குதுன்னு அர்த்தம். அது மாதிரி நாய் வந்தால் நல்ல சக்தி உள்ளது. நாய் வந்து எல்லார் வீட்டுக்குமே போகாது. திடீர்னு ஒரு நாய் வீட்டுக்கு வந்துடுச்சுன்னா நல்ல சக்தி நம்மளுக்கு இருக்குதுன்னு அர்த்தம். வீட்டில் வந்து நெகட்டிவேஷன் இல்லை, நல்ல சக்தி இருக்குதுன்னு அர்த்தம். அதன் பிறகு பொன்வண்டு வீட்டுக்கு வந்தால் பணத்திற்கு பஞ்சமே இருக்காது. தவளை, தேரை வீட்டுக்கு வந்தால் கஷ்டம் வரப்போகிறது, நோயால் அவதிப்பட போகிறோம் என்பதை உணர்த்தவே தவளையும் தேரையும் வரும். பட்டாம்பூச்சி வீட்டிற்கு வந்தால் பணவரவு அதிகரிக்கும். பட்டாம்பூச்சி வீட்டிற்கு வந்தாலே அதை பார்த்தாலே ஒரு குதூகலம் இருக்கும். அது மாதிரி அதனோட வரவும் நமக்கு பணவரவைத்தான் ஏற்படுத்தும். அணில் வீட்டிற்கு வந்தால் சுப நிகழ்ச்சி நடக்கும். இது நான் கண்கூட நானே அனுபவித்த உண்மை. அணில் வீட்டிற்கு வந்தால் கண்டிப்பாக தள்ளி போகும் சுப காரியங்களோ இல்லது ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டுருக்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக கை கூடுன்றதை உணர்த்தவே அணில் வரும். ஆந்தை வந்தாலும் அதிர்ஷ்டம்தான். ஆந்தை வந்தால் பயப்படாதீங்க. ஆந்தை வந்து வட மாநிலத்தில் மகாலட்சுமியின் அவதாரம். ஆந்தை வந்தாலும் அதிர்ஷ்டம்தான். அதுபோல் பல்லி வீட்டில் இருந்தால் மகாலட்சுமியின் அருள் இருக்கிறது என்று அர்த்தம்.
குரங்கு வீட்டுக்கு வந்தால் எதிரிகள் வந்து நம்ம வீட்டு எதிரி தொல்லையால் நம்ம கஷ்டப்பட போகிறோம், இல்லை எதிரிகள் நம்ம பக்கத்திலே இருக்கிறாங்க, நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்கன்றதை உணர்த்தவே குரங்கு நம்ம வீட்டுக்கு வருங்க. அது மாதிரி கரையான் வீட்டுக்கு வந்தால் துரதிர்ஷ்டம். கரையான் வந்தால் எப்படி வந்து அந்த ஒரு கரையான் எந்த இடத்துல அதிகமாக சேருதோ அந்த இடம் அரித்து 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 அந்த இடத்தையே அது இல்லாமல் பண்ணிடும். அது மாதிரி தான் கரையான் வந்து நம்ம வீட்டிற்கு வரச்ச பணம், நம்ம சேர்த்து வச்சுருக்கிற ஆஸ்தியும் பொருளும் கரைய போகிறது என்பதை உணர்த்தவே கரையான் நம்ம வீட்டுக்கு வருதுங்க. அது மாதிரி தொழில் நஷ்டமும் ஏற்படுங்க. கரையான் வீட்டுக்கு வந்தால் தொழில் நஷ்டம், துரதிர்ஷ்டம் கண்டிப்பாக வருங்க. ஆமை புகுந்த வீடு, ஆமை புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் உருப்படாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. பெரியவங்க சொன்ன ஒவ்வொன்றுக்கும் ஒரு பலன் இருக்குங்க. ஆமாங்க, கண்டிப்பாக ஆமை வீட்டுக்கு வராது. சப்போஸ் தப்பி தவறி யார் வீட்டுக்குன்னா வந்தால் கண்டிப்பாக அங்கே துரதிர்ஷ்டம் நடக்க போகுதுன்னு அர்த்தங்க.